அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு பெருமக்களே, மனிதர்களிடையே ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு என்ற தலைப்பின் கீழ் குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பிறப்பின் அடிப்படையில் உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் சமமானவர்களே. அல்லாஹ்வின் முன்னிலையிலும் அனைவரும் சமமானவர்களே. அந்நாசு சவாசியத்துன் க அஸ்னானில் முஸ்தி. People are equal like the teeth of a comb. மனிதர்கள் அனைவரும் சீப்பின் பற்களைப் போல சமமானவர்கள் என்பதே இஸ்லாத்தின் உயர்தரமான கோட்பாடு. உலகில் உள்ள எந்த மதத்திலும் காண முடியாத சமத்துவ சகோதரத்துவ உணர்வு முஸ்லிம்களிடம்தான் இருக்கிறது. ஓர் அரபியரை விட அரபி அல்லாதவரோ, அரபி அல்லாதவரை விட ஓர் அரபியரோ, சிவப்பு நிறத்தவரை விட கருப்பு நிறத்தவரோ, கருப்பு நிறத்தவரை விட சிவப்பு நிறத்தவரோ சிறந்தவர் அல்லர் என்ற நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைக்கிணங்க முஸ்லிம்கள் கூட்டாக நிறைவேற்றி வரும் தொழுகையில் கூட ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் பார்ப்பதில்லை. வெள்ளையர் கருப்பு நிறத்தவர் என்ற நிறபேதம் பார்ப்பதில்லை. அரபி மொழி பேசுபவர் பிற மொழி பேசுபவர் என்ற மொழி பேதமும் பார்ப்பதில்லை. முக்கியமாக கீழ் சாதி மேல் சாதி என்ற ஏற்றத்தாழ்வுகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் அறவே இல்லை. ஆனால் செல்வ செழிப்பில் மனிதர்கள் அனைவரும் சமமாகத்தான் இருக்கிறார்களா? இல்லை, நிச்சயமாக இல்லை. ஏழை, பரம ஏழை, பணக்காரர், மிக பெரும் பணக்காரர், நடுத்தர வர்க்கம் என மனிதர்களின் செல்வ நிலையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளோடுதான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். எனவே பொருளாதாரத்தில் மனிதர்கள் அனைவரும் சமமானவர்கள் அல்லர்.
அடுத்து, புரிந்து கொள்ளும் திறனில் அல்லது கிரகித்து கொள்ளும் ஆற்றலில், அதாவது கிராஸ்பிங் பவரில் எல்லா மனிதர்களும் சமமானவர்களாக இருக்கிறார்களா? அல்லது புரிந்து கொண்ட புரிந்து கொண்ட விஷயங்களை பதிவு செய்வதில்தான் எல்லா மனிதர்களும் சமமானவர்களாக இருக்கிறார்களா? இல்லை, இல்லவே இல்லை. அப்படி இருந்தால் தேர்வு முடிவுகளில் ஏன் இத்தனை வித்தியாசங்கள்? ஒரே ஆசிரியரிடம் பயின்ற மாணவர்கள்தான் என்றாலும் அவர்களில் சிலர் நல்ல மதிப்பெண் பெறுகிறார்கள், சிலர் ஜஸ்ட் பாஸ் ஆகிறார்கள். ஓரிருவர் எடுத்துக்கொண்ட சப்ஜெக்டில் சென்டம் எடுக்கிறார்கள், சிலர் ஃபெயிலா போய் தண்டம் என்று பெயர் எடுக்கிறார்கள். ஆக அறிவில், ஆற்றலில், புரிந்து கொள்ளும் திறனில், அதை பதிவு செய்வதில் மாணவர்களிடையே நிறைய ஏற்ற இறக்கங்கள் உண்டு. பொதுவாக எல்லா மனிதர்களிடத்திலும் இது போன்ற ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இதோ இந்த உரையை நீங்கள் செவியேற்கிறீர்கள். செவியேற்ற அனைவரும் அனைத்தையும் அப்படியே திருப்பி சொல்ல முடியுமா? சொல்ல முடிந்தவர்கள் தமது கிராஸ்பிங் பவருக்கு நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் போட்டுக்கொள்ளலாம். ஆக இதிலும் கூட எல்லோரும் சமமாகிவிட முடியாது. ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாகி விடுவார்களா என்ன என்று அல்லாஹ்வே குர்ஆனில் கேள்வி எழுப்பி கற்றவர்கள் நிலை உயர்ந்தது என்பதை உணர்த்துகின்றான். இதுபோன்று இறைவன் வழங்கியிருக்கும் அழகிலும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. எல்லோரும் ஒரே மாதிரியானவர்களாக இருக்க முடியாது. இதுபோன்று ஆற்றலில், திறமையில், குணத்தில், நிறத்தில், தரத்தில் என பல சமாச்சாரங்களில் மனிதர்களிடையே ஏற்ற இறக்கங்கள் உண்டு. அவற்றையெல்லாம் பட்டியலிட்டால் அது நீண்டு கொண்டே செல்லும். ஆக அல்லாஹ் ஒவ்வொரு மனிதரையும் தனித்தனி திறமைகளோடும் தனித்தனி சிறப்புகளோடும் தான் படைத்திருக்கிறான். இதை அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்லியிருப்பதை கேளுங்கள்.
வரஃபஅ பஅலக்கும் ஃபௌக பஅலின் தரஜாத்தின், அவன் உங்களில் சிலரை விட சிலரை அந்தஸ்தில் தகுதியில் உயர்த்தி வைத்திருக்கிறான். எதற்காக? லியப்லுவக்கும் ஃபீமா ஆத்தாக்கும், அவன் உங்களுக்கு வழங்கியவற்றில் உங்களை சோதிப்பதற்காக. திருக்குர்ஆன் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஐந்தாவது வசனம். லியப்லுவக்கும் ஃபீமா ஆத்தாக்கும், அவன் உங்களுக்கு வழங்கியவற்றில் உங்களை சோதிப்பதற்காக. ஆக ஏற்றமும் சோதனைக்காகவே, தாழ்வும் சோதனைக்காகவே. உயர்ந்த அந்தஸ்து வழங்கப்படுவதும் சோதனைக்காகவே, தாழ்ந்த அந்தஸ்து வழங்கப்படுவதும் சோதனைக்காகவே. அது என்னங்க சோதனை? அதாவது அவரவருக்கு வழங்கப்பட்டுள்ள தனிச்சிறப்புகளையும் தனித்திறமைகளையும் தனித்தன்மைகளையும் பயன்படுத்தி மக்களுக்கு ஏதாவது நன்மைகள் செய்கிறார்களா அல்லது தீமை செய்கிறார்களா என்பதையும், அந்த பாக்கியங்களை வழங்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்களா அல்லது நன்றி செய்ய மறு மறக்கிறார்களா அல்லது மறுக்கிறார்களா என்பதையும் சோதித்து பார்ப்பதற்காக தனித்தனி சிறப்பு தகுதிகளுடன் படைத்திருக்கிறான். இந்த தனித்தனி திறமைகளும் தனித்தனி சிறப்புகளும் இந்த ஏற்ற இறக்கங்களும் மனித வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் வெற்றிகரமாக நகர்த்திச் செல்வதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கும் அடிப்படை கட்டமைப்பாகும். இதில் சில மனிதர்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவு குறித்தும் தாம் பெற்றிருக்கும் கல்வி குறித்தும் பெருமை அடித்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ் நம்மை மன்னிப்பானாக. வேறு சிலரோ, அதிலும் முக்கியமாக சில பெண்கள், தாம் அழகாக இருப்பதால் ஆணவம் அடைகிறார்கள், பிறரை தூசியாக நினைக்கிறார்கள். சிலருக்கு ஒரு சிறு பதவியோ அதிகாரமோ கிடைத்துவிட்டால் ஆணவத்தில் அவர்கள் ஆடுகின்ற ஆட்டத்திற்கு ஓர் அளவே இல்லாமல் போய்விடுகிறது. வேறு சிலருக்கோ பணம் கைக்கு வந்துவிட்டால் ஆடம்பர செலவுகள் செய்கிறார்கள். சிலர் அராஜகம் கூட செய்யக்கூட துணிந்து விடுகிறார்கள். மனிதர்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள கல்வி குறித்தோ, வெகுமதிகள் குறித்தோ, அழகு குறித்தோ, நிறம் குறித்தோ, திறமை குறித்தோ, செல்வம் குறித்தோ, பதவி குறித்தோ ஆணவம் அடைவதும் கர்வம் கொள்வதும் முறையல்ல, சரியல்ல.
மொத்தத்தில் எந்த விஷயத்திலும் ஆணவம் கொள்வது மனிதர்களுக்கு நல்லது அல்ல. காரணம், இவை யாவும் அல்லாஹ் மனிதர்களுக்கு வழங்கிய பிரத்யேகமான பாக்கியங்களாகும். எனவே அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தானது என்று சொல்லி அவனிடமே புகழை ஒப்படைத்துவிட்டு அடக்கமாக இருக்க வேண்டும். இசைத்துறையில் உலகமே வியக்கும் சாதனை படைத்த இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் இதற்கு ஒரு நிகழ்கால உதாரணம் ஆவார். அவர் ஆஸ்கர் விருது வாங்கும்போது மேடையில் அவர் சொன்ன தமிழ் வாசகம், எல்லா புகழும் இறைவனுக்கே என்பதை நாம் ஒருபோதும் மறந்திடலாகாது. பொருள் வளம் பெற்றவரெல்லாம் அல்லாஹ்வின் அருள் வளம் பெற்றவர்கள் என்ற ஒரு சிந்தனை நம்மில் பலருக்கு உண்டு. எப்படிங்க? பொருள் வளம் பெற்றவரெல்லாம் அல்லாஹ்வின் அருள் வளம் பெற்றவர்கள் என்ற ஒரு சிந்தனை நம்மில் பலருக்கு உண்டு. இது உண்மையல்ல. திரண்ட செல்வத்திற்கு அதிபதியாக செல்வ செருக்கோடு பண பெருமையோடு பவனி வந்த காரூனுக்கு பொருளாதாரத்தை வழங்கியவனும் அல்லாஹுதான். கொடுங்கோல் ஆட்சி புரிந்து மிக கேவலமான மரணத்தை சந்தித்த எகிப்து நாட்டு அரசன் ஃபிரௌனுக்கும் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரத்தை ஆடாத ஆட்டம் ஆடி துஷ்பிரயோகம் செய்த, மிஸ்யூஸ் செய்த மற்றொரு அரசன் நம்ரூதுக்கு பணத்தையும் ஆட்சி அதிகாரத்தையும் வழங்கியதும் அல்லாஹுதான். இவர்களுக்கும் இவர்கள் போன்ற நவீன ஃபிரௌன்களுக்கும் நவீன நம்ரூதுகளுக்கும் நவீன காரூன்களுக்கும் அல்லாஹ் அதிகாரத்தையும் பதவியையும் பணத்தையும் சுகபோக வாழ்க்கை வசதிகளையும் கொடுத்திருப்பது அவர்கள் அல்லாஹ்வின் அருள் பெற்றவர்கள் என்பதற்காக அல்ல. மாறாக அவர்களை ஆடவிட்டு அல்லாஹ் வேடிக்கை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று பொருள். அவர்கள் ஆடும் வரை ஆடட்டும் என்று அல்லாஹ் விட்டு வைத்து அவர்களின் ஆட்டம் நின்றால் அல்லாஹ் தனது ஆட்டத்தை ஆரம்பிப்பான். அந்த நேரத்தில் அவனது பிடி மிக கடுமையானதாக இருக்கும். நஊது பில்லாஹி மின்ஹா. இந்த இழிநிலையிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. இந்த ஏற்ற இறக்கத்திற்கான, இந்த ஏற்றத்தாழ்வுக்கான மற்றுமொரு காரணத்தை அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். நஹ்னு கசம்னா பைனஹும் மஈஷத்தஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இவ்வுலக வாழ்க்கையில் அவர்களின் மகீஷ மஈஷத்தை, இந்த இடத்தில் மஈஷத் என்பதற்கு ரிஸ்க் என்று பொருள். அலாவ அதாவது வாழ்க்கை வசதிகளை, லைவ்லிஹுட், வாழ்க்கை வசதிகளை நாமே பகிர்ந்து கொடுக்கின்றோம். வரஃபஅனா பஅலஹும் ஃபௌக பஅலின் தரஜாத்தின், அவர்களில் சிலரை விட வேறு சிலருக்கு பதவிகளை நாமே உயர்த்தினோம். எதற்காக? லியத்தஹித பஅலுஹும் பஅலன் சுஹ்ரியா, அவர்களில் சிலர் சிலரை பணியாளர்களாக வைத்துக் கொள்வதற்காக. திருக்குர்ஆன் நாற்பத்தி மூன்றாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனம். அதாவது மனிதர்கள் பரஸ்பரம் ஒருவரையொருவர் சார்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு படைத்திருப்பதாக படைத்தவன் கூறுகிறான். அல்லாஹ் இவ்வுலகில் யாருக்கும் சகல சௌபாகியங்களையும் வழங்கிவிடவில்லை. ஒன்றை கொடுத்து ஒன்றை எடுத்து விடுவதே இறைவனின் வழக்கமாக, சுன்னத்துல்லாவாக, அல்லாஹ்வின் சுன்னத்தாக இருக்கிறது. அந்த இல்லாத ஒன்றை இருப்பவனிடம் பெற்றுக்கொள்ளும் நிலையில்தான் மனித வாழ்க்கை அமைந்திருக்கிறது. செல்வந்தர்களுக்கு தேவையான உழைப்பை ஏழைகளிடம் வைத்திருக்கிறான். ஏழைகளுக்கு தேவையான பணத்தை செல்வந்தர்களிடம் வைத்திருக்கிறான். செல்வந்தர்களை ஏழைகளும் ஏழைகளை செல்வந்தர்களும் சார்ந்து வாழ்வதே வாழ்க்கை. மனிதர்களாகிய நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒருவர் மற்றொருவரை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாய நிலையில்தான் இருக்கிறோம் என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்த குர்ஆன் வசனம் உணர்த்தி இருக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டவர்கள் எல்லோருடனும் இணக்கமாகவே வாழ விரும்புவார்கள். யாரையும் அவ்வளவு சீக்கிரத்தில் பகைத்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் மனிதர்கள் ஒருவரையொருவர் சார்ந்து வாழும் பொழுதுதான் சந்தோஷமாக வாழ முடிகின்றது. ஒருவரையொருவர் சார்ந்து வாழும் வாழ்க்கை முறைதான் இலகுவானது, இயற்கையானது. ஒருவரையொருவர் சாராத மனித வாழ்க்கையை கற்பனை செய்து பார்ப்பதே கடினமாக இருக்கிறது. மற்றவர்கள் தயவின்றி இவ்வுலகில் வாழ்ந்துவிடலாம் என எண்ணுவது மிகப்பெரிய அறியாமை. இந்த உண்மைகளை புரிந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிகரமானதொரு வாழ்க்கை வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.